தன்னம்பிக்கையே வெற்றி. இங்கு எல்லோருமே நல்லவர்கள்தான். தற்போதைய வாழ்வியலில் பேராசை, ஆடம்பரம், சுயநலம் அதிகமாகிவிட்டதால் இயல்பை இழந்து தங்களின் உண்மை மனத்தை அறியாமல் வாழ்கிறார்கள். தன் செயலை உணராதவர்கள் எவ்வாறு பிறரின் மனநிலையையும் புரிந்து கொள்ள முடியும்? ஆக இங்கு எவரும் எவரை பற்றியும் அறிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. அப்படி அறிந்தாலும் அதனை உணர்ந்து குறிப்பறிந்து வாழ்வதும் இல்லை. ஆனால் தங்களின் மனதில் நினைத்ததை மட்டும் சிந்தனையின்றி செய்ய துணிந்து விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி பிறரின் வலிகள் வேதனையை உணராமல் தான் தோன்றியாக செயல்படுபவர்களாலே இன்று எல்லாம் சீரழிந்து போகின்றது. இங்கு பொதுநலம் பேணி வாழ்பவர்கள் ஒருபோதும் பிறரை வற்புறுத்தி எதையும் சாதிக்க விரும்புவதில்லை. தாம் செய்யும் செயல்களை அறிந்தே செயல்படுவார்கள். இந்த உலகியல் விதிகளுக்கு, சடங்குகளுக்கு மேலாக தன்னலமின்றி பிறர் நலனுக்காக செயல்கள் செய்யும் அவர்களே தூய்மையான உள்ளத்தை கொண்ட வாழும் தெய்வங்களாவர். பொதுவாக நாம் பொதுநலத்தோடு பயணிக்கும்போது நம்மை சூழ்ந்துள்ள சுற்றத்தில் நம் திறமையை கூட திமிராக பார்க்க நேரிடலாம். அந்த சுற்றம்தான் அவர்களின் பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர நம்முடைய திறமையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டியதில்லை என்பதை நாம் உணர வேண்டும். பணம் ஒரு பசை போன்றது. அது யாரிடம் இருந்தாலும் எல்லாமும் வந்து தானாக ஒட்டிக்கொள்ளும். பசை தீர்ந்ததும் ஒட்டியதெல்லாம் வேறு இடம் நோக்கி நகர்ந்துவிடும். ஆக இங்கு வெற்றி என்பது பணமும் அல்ல, அது மனிதனின் அடையாளமும் அல்ல. அதுபோல் தோல்வி என்பது மனிதனுக்கு அவமானமும் அல்ல. இங்கு நல்ல மனம் படைத்தவர்களை காண்பதுதான் கடினம். வெற்றி தோல்வி எல்லாம் கடந்து நல்ல செயல்களை மட்டும் செய்யும் நல்ல உள்ளம் கொண்டவர்களை நாம் நாடி பழகுதல் வேண்டும். அதேபோல் நம்மை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகி நிற்கவும் வேண்டும். நம்மை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து நம் பயணத்தை துவங்க வேண்டும். வாழ்க்கை நலம் பெறும், வளம் பெறும். ஏனெனில் அறிவை விட புரிதல்தான் மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர் பலர் இருக்கலாம், ஆனால் நம்மை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பார்கள் என்பதே உண்மை.
உலகிலேயே நாம் திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் நம் மனசாட்சி மட்டுமே. ஆக இங்கு யார் நம்மை எப்படி வேண்டுமானாலும் கருதி கொள்ளட்டும். ஆனால் நாம் எல்லாம் தெரிந்திருந்தாலும் முட்டாள் போன்று இருக்க வேண்டும். நன்கு பார்க்க முடிந்தாலும் முடியாதவன் போன்று இருக்க வேண்டும். கூர்ந்த செவி இருந்தாலும் காது கேளாதவன் போன்று இருக்க வேண்டும். இவ்வுலகில் நாம் சந்திக்கும் எவரையும் சகித்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்பாமல் இருக்க வேண்டும். எங்கும் பொறுமையுடன் பணிவுடன் பேச வேண்டும். இந்த பயிற்சிதான் நம்மை உயர்த்தும் வழியாகும். ஆக கைத்தட்டல்கள் வாங்குவதற்கு குரங்குதான் குட்டிக்கரணம் அடிக்க வேண்டுமே தவிர சிங்கம் சாதாரணமாக நடந்தாலே போதும். சிங்கத்தைப் போன்று தனித்து பயணியுங்கள். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதீர்கள். சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அதுதான் கற்றுத்தரும். சிங்கம் தனித்து நின்றுதானே சாதிக்கின்றது. ஆக மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டால் அதனால் தாழ்வு மனப்பான்மை அல்லது தலைக்கணம் அதிகமாகும். இந்த இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயமே. ஆக நாம் தெளிவுடைய மனமுடையவராக இருந்தால் அந்த மாயையில் சிக்கப்போவதில்லை. தெளிவற்ற மனம் மட்டுமே மாயையில் இருந்து மீள்வதில்லை. நம்முடைய பாதைகள் இங்கு எத்தனை கரடுமுரடாக இருந்தாலும் சரி, நம் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களுடன் இங்கு பயணப்பட வேண்டும். நாம் உச்சத்தை அடைந்த பிறகும் தலைக்கணமின்றி பிறருக்கு இனியதை செய்ய வேண்டும். அப்போதுதான் நம்முடைய உள்ளத்தின் மதிப்பு தெரியும். நம்முடைய தன்னம்பிக்கையின் மீதுள்ள மதிப்பு நமக்கே தெரியும். நாம் எதிர்பார்த்த கதவுகள் அடைக்கப்பட்டு இருந்தாலும் நம்முடைய நல்ல செயல்களால், நல்ல எண்ணத்தினால் இந்த பேரண்டமானது எதிர்பாராத வகையில் சிலரின் மூலம் புதிய கதவுகளை நமக்காக திறந்து வைத்து அழகு பார்க்கும். ஆதலின் நல்ல உள்ளத்துடன் தன்னம்பிக்கையுடன் எங்கும் உண்மையாக செயல்பட வேண்டும். நம்மை கோபப்படுத்தியவர்கள் எவராக இருந்தாலும் சரி, நாம் பதிலுக்கு அவர்களின் மீது கோபம் கொள்ளாமல் இன்பம் தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் நல்ல உள்ளத்தோடு பிறருக்கு உதவி செய்து விலகி நிற்பதும் நமக்கு உதவியவர்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பதுமே நம்மை உயர்வடைய வைக்கும். இங்கு நாம் நல்லவர்கள் என்பதால் நம்மை மற்றவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என நம்பிவிடக்கூடாது.
அதாவது நாம் சைவ உணவை உண்பதால் சிங்கம் நம்மை அடித்து கொள்ளாது என்று நம்புவதற்கு இது சமமாகும். ஆக நம்பிக்கை என்பது நம்மை நம்ப வைத்து நம்மை எப்படி வேண்டுமானாலும் சாய்த்துவிடும். ஆனால் தன்னம்பிக்கை என்பது நம்மை உயர்த்தும். நல்லவர்களாக இருந்தால் நாம் வாழ்ந்த பின் சொர்க்கம் என்பார்கள். ஆனால் நல்ல செயல்களோடு நல்ல எண்ணங்களோடு இருந்தால் நாம் வாழும்போதே சொர்க்கம் என்பதுதான் உண்மை. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி வாழ பழகிக்கொண்டால் மகிழ்ச்சியை நாம் தேட வேண்டியதில்லை. மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். உதிரும் இலைகளை எல்லாம் செடிகள் தூக்கிச் சுமந்தால் அதனால் பூக்கவே முடியாது அல்லவா? அப்படித்தான் நம்மிடம் இருந்து விலகியவர்களை விட்டுவிடுங்கள், அதுவே சிறந்தது. பிறரை நினைத்து உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு. உயர்ந்து வருவதற்கு இங்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு, அதுதான் தன்னம்பிக்கை. நம்மால் முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும். இங்கு நாம் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தன்னம்பிக்கையுடன் சிந்தித்தால் நமக்கு வெற்றிதான் கிடைக்கும். அதை விடுத்து பிறர் என்ன செய்கிறார்கள் என்று சிந்தித்தால் வாழ்க்கை தோல்விதான். இங்கு நம்மை நிராகரித்தவர்கள் நம்முடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்குவதுதான் நம்முடைய மிகப்பெரிய வெற்றியாகும். ஆதலின் நல்ல செயலை விதையுங்கள், அதனால் நல்ல பழக்கங்கள் உருவாகும். நல்ல பழக்கத்தை விதையுங்கள், அதனால் நல்ல பண்புகள் உருவாகும். நல்ல பண்பை விதையுங்கள், அதனால் நல்ல எதிர்காலம் உருவாகும். நல்ல எண்ணங்களும் உருவாகும். நல்ல எண்ணங்களும் செயல்களும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும். நல்வழியில் நம்மை அழைத்து செல்பவர்களே நம்முடைய ஆத்ம உறவுகள் ஆவர். நம் ஆசைகளை இங்கே தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்கள் நம்மை அழிக்க நினைக்கும் பகைவர்கள். நம்மில் தயக்கம் இருக்கும் வரை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும். தன்னம்பிக்கையுடன் நிமிர்ந்து நிற்போம், துணிந்து வெல்வோம். வெற்றி நமதே.
என் கையில் ஜீவ அமிர்தம் அப்படின்னு ஒரு புத்தகம் இப்போ இருக்கு. முழுக்க முழுக்க சித்தர்களை பற்றிய செய்திகள், சித்தர்களுக்கான ஒரு தனி நூலாக ஜீவ அமிர்தம் வெளிவந்திருக்கிறது.
சென்னையிலே உள்ளவர் திருமுருகன் அவர்கள் இதை மிக சிறப்பாக ஆசிரியராக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் திருக்குறளுக்கு குறள் அமிர்தம் என்ற பெயரில் ஒரு புது விளக்கத்தையும் தந்திருக்கிறார்கள். ஜீவ அமிர்தத்தை வாங்கி படியுங்கள், சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். சித்தர்கள் நம்ம வீட்டுக்கே வந்து நம்மை வாழ்விப்பார்கள்.
சந்தா தொடர்புக்கு தொன்னூற்று ஒன்று எழுபத்து ஆறு ஐம்பத்து ஆறு நாற்பத்தி ஏழு இருபத்து மூன்று.